வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு பகுதியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மக்கள் மத்தியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தபோது ஆம்புலன்ஸ் வாகனம் ஒன்று வந்தது இதனை பார்த்து கோபமடைந்த எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு கூட்டத்திலும் ஆம்புலன்ஸ் விட்டு திமுக அரசு பிரச்சனை செய்து கொண்டிருப்பதாகவும் நோயாளியே இல்லாமல் ஆம்புலன்ஸ் வருவதாகவும் சாடினார் இனி ஒருமுறை இப்படி வந்தால் வாகனத்தை ஓட்டி செல்லும் ஓட்டுநரே நோயாளியாக செல்லும் நிலை ஏற்படும் என கடுமையாக எச்சரித்தார்

நம்பர் குறித்து போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுங்க ஏய் தம்பி எதுவும் பண்ணாதீங்க வேணுன்னே கூட்டத்துக்குள்ள கலெக்ட்டாக பண்ணிட்டு இருக்கிறீங்க போங்க போ போ ஒவ்வொரு முறையும் நான் பொதுக்கூட்டம் போடும்போது ஆப்ரன்ஸ் உண்றது கேவலமாக இல்லை இந்த அரசாங்கம் தம்பி விட்டு நான் போகட்டும் கேவலமான அரசாங்கம்

மக்கள் மனதை மாற்ற முடியாது நான் ஒவ்வொரு கூட்டத்திலையும் பாக்குறேன் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது கூட்டத்தில் இது மாதிரி ஆம்பிள் சொல்றது வேற என்ன கூட்டத்தில் கலாட்டா பண்றது இந்த அரசாங்கம் ஒரு கேவலமான அரசாங்கம் டில்லு திராணி தெம்பர் தான் அரசியல் எடுத்து பார்க்கணும் மக்கள் குழுமி இருக்கிற கூட்டத்தில் விட்டு மக்களுக்கு ஒரு கஷ்டத்தை உண்டாக்கி இதில் ஏதாவது மக்கள் அடிபட்டது யார் பொறுப்பு

வெறு வண்டி ஆம்புலன்ஸ் வந்தா அது யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேசண்டா மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலம